வணக்கம் திகம்பரா திகம்பரா ஸ்ரீபாத வல்லப திகம்பரா ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் ஐந்து நாமதாரகா தர்மத்தையும் நல்லவர்களையும் தீயவர்களையும் தீயவைகளையும் ஒழிக்க பகவான் இந்த கலியுகத்தில் மானிட ரூபத்தில் அவதரித்தார் பவித்ரமான கோதாவரி சமீபத்தில் பிடாபுரம் என்ற ஊர் இருக்கிறது அங்கு ஆபஸ்தம்ப பிரிவை சேர்ந்த பிராமணர்களான அப்பலராஜா சுமதி என்ற தம்பதிகள் இருந்தார்கள் அவர்கள் தத்தாத்திரேயரின் பக்தர்கள் அந்த அம்மையார் மிக உன்னதமான பதிவிரதை அவர்களுக்கு நிறைய பிள்ளைகள் பிறந்தார்கள் அவர்கள் எல்லோரும் இறந்து இரண்டு பேர் மட்டும் உயிருடன் இருந்தார்கள் அவர்களில் ஒருவன் குருடன் மற்றொருவன் முடவன் ஆனாலும் அவர்கள் கவலைப்படாமல் தினமும் தங்கள் வீட்டிற்கு வரும் யாசகர்களை தத்த ரூபமாக நினைத்து பிச்சை அளிப்பார்கள் ஒரு அமாவாசை என்று அவர்கள் பெரியோர்களுக்கு சிரார்த்தம் செய்ய பிராமணர்களை அழைத்து வேண்டிய கர்மாக்களை செய்து கொண்டிருந்தார்கள் அப்பொழுது தத்தாத்ரேயர் ஒரு பிராமணர் வேடத்தில் அவர்கள் வீட்டிற்கு வந்து பிச்சை கேட்டார் சாதாரணமாக பெரியோர்களுக்கு சிரார்த்தம் செய்யும் பொழுது வந்திருக்கும் அதிதிகள் உண்ட பிறகுதான் மற்றவர்கள் சாப்பிட வேண்டும் என்ற நியதி ஆனால் சுமதியோ வந்தவர் ஒரு மகா ஞானி என்றும் தத்தாத்ரேயரே வந்திருக்கிறார் என்றும் எண்ணி தன் கணவனுக்கும் சொல்லாமல் அவருக்கு பிச்சையை இட்டார் உலக நியதியையும் மீறி தனக்கு பிச்சையை இட்டதற்கு சந்தோஷமடைந்து தன் உண்மையான ரூபத்தில் தோன்றினார் நாமதாரகா இந்த சுவாமியின் ரூபத்தை என்னவென்று வர்ணிப்பேன் அவரின் காண ஆயிரம் கண்கள் போதாது அவரை வர்ணிக்க ஆயிரம் நாக்குகள் போதாது அவர் வெள்ளிமலை போல் வெண்ணிற பிரகாசத்துடனும் ஆறு கரங்களில் சங்கு சக்கரம் தமரு சூலம் ஜபமாலை கமண்டலமும் கொண்டு மூன்று முகங்களுடனும் வெண்ணிறம் கொண்டும் சுத்த சத்வமாக ஒளிர்ந்து கொண்டு துகழ்ந்தார் அந்த ரூபத்தை பார்க்க தன் உடலெல்லாம் கண்களாக்கி ஆச்சரியத்துடனும் ஆனந்த பரவசத்துடனும் பார்க்கலானாள் அப்பொழுது சுவாமி அம்மா உன் பக்திக்கும் என் மீது வைத்திருக்கும் உன் நம்பிக்கைக்கும் நான் பரவசம் அடைந்தேன் உனக்கு என்ன வரம் வேண்டுமோ தருகிறேன் கேள் என்றார் சுவாமியின் அழகான ரூபத்தை கண்டு ஆச்சரியத்தில் மூழ்கிய சுமதி அவரின் இனிய சொல்லை கேட்டதும் இன்னும் பக்தி பரவசத்தில் மூழ்கினாள் சிறிது நேரத்திற்கு தன்னை கொண்டு சுவாமியை இப்படி துதிக்கலானாள் பரம்பொருளே நீங்கள் உலகை உண்டாக்கியவர் பக்த வச்சலர் தயாஸ்வரூபி நீங்கள் முன்னமே உங்கள் பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை கொடுத்தீர்கள் எனக்கு நிறைய பிள்ளைகள் பிறந்தும் அவர்கள் இறந்து விட்டார்கள் பிறகு இரண்டு பேர் பிறந்தார்கள் அவர்களில் ஒருவன் குருடன் மற்றொருவன் முடவன். நீங்கள் என்னை அம்மா என்று அழைத்தீர்கள் ஆகியால் நீங்கள் எனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்று கேட்டாள் பக்தி சிரத்தையுடன் தெளிவுற்ற அந்த அம்மையாரின் கோரிக்கைக்கு ஆச்சரியப்பட்டு கலியுகத்தில் நன்மார்க்கத்தை புகட்ட நல்லோர்களை காப்பாற்ற தீயவையை ஒழிக்க குருமார்க்கத்தை மேன்மை ஊட்ட நான் பிறக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று தன் மனதிலே நினைத்து அம்மா எனக்கு சமமான மகன் உனக்கு பிறப்பான் ஆனால் அவன் பேச்சைதான் நீங்கள் கேட்க வேண்டுமே தவிர அவனை எந்த விதத்திலும் நீங்கள் நிர்பந்திக்க கூடாது இந்த உலகிற்கு நடக்க வேண்டும் என்று கூறி ஆசிர்வதித்து அங்கிருந்து மறைந்தார் சுவாமி மறைந்ததும் சுமதி உள்ளே சென்று கணவரிடம் நடந்ததை எல்லாம் கூறி வந்தவர் தத்தாத்ரேயர் என்று நினைத்து சிரார்த்த கர்மா பூர்த்தி செய்யாமல் வந்த அதிதிகள் உண்மையிலேயே அவருக்கு பிச்சை அளித்தேன் என்னை மன்னித்து விடுங்கள் என்றாள் அதற்கு அப்பலராஜா உன்னை சிரத்தையான பக்திக்கு உவந்து அந்த தத்தாத்திரே உனக்கு தரிசனம் கொடுத்தார் அதுவும் நாம் சார்த்த கர்மா செய்து பிராமணர்களுக்கு அன்னமிட்டு அந்த எஞ்ச பயன் ஸ்ரீ மகாவிஷ்ணுவிற்குத்தான் கொடுப்போம் அப்படியான அந்த விஷ்ணுவே நேராக வந்து உன்னிடம் பிச்சை பெற்றார் என்றால் அது நாம் செய்த மகாபாக்யம் நீ செய்த இந்த செயலினால் நாமும் நம் வம்சத்தினரும் எல்லோரும் புண்ணியம் பெற்றோம் அதுவும் இல்லாமல் ஸ்ரீ தத்தாத்ரேயர் மத்தியான சமயத்தில் தன் பக்தர்களை உத்தரிக்க எந்த ரூபத்திலும் பிச்சைக்கு வருவார் ஆகையால் தத்த சேத்திரங்களான மகுரு கரவீரம் பாஞ்சாலேஸ்வரம் ஆகிய இடங்களில் மத்தியான நேரத்தில் வரும் யாசகர்களுக்கு இன்னும் பிச்சை இடுகிறார்கள் ஆகியால் எல்லோருமே மத்தியான நேரத்தில் வரும் யாசகர்களை தத்த ரூபமாக நினைத்து தவறாமல் அவரவர் சக்திக்கேற்ப பிச்சை இட வேண்டும் நீ செய்த இந்த ஆதாரமாக கொண்ட பாத்திரபத மாதம் சுக்ல சதுர்த்தி அதாவது தோராயமாக ஆவணி மாதம் வளர்பிரை சதுர்த்தி என்று முகூர்த்தத்தில் ஆண் பிள்ளை பிறந்தான் அவனின் பிறந்த நேரத்தின் ஜாதகத்தை கணித்த சான்றோர்கள் இவன் தெய்வத்தின் அவதாரம் ஆவார் இவன் ஜகத்குருவாகி சாதுக்களுக்கு தீட்சை கொடுத்து உலகை நன்மார்க்கத்தில் நடத்துவார் என்று கூறினார்கள் இதை கேட்ட தந்தையர்கள் தத்தாத்யர் நமக்கு அளித்த வரத்தை நிறைவேற்றவே இப்படி பிறந்தார் என்று ஆனந்தப்பட்டார்கள் அவன் பாதங்கள் சங்கு சக்கர ரேகைகளுடன் மிக்க பிரகாசமாக தேஜோமயமாக இருந்ததினால் ஸ்ரீபாதன் என்ற பெயரை வைத்தார்கள் அவன் வளர்பிரை சந்திரனை போல தினமும் வளர்ந்து கொண்டே எட்டு வயது பெற்றான் ஒரு சுப முகூர்த்தத்தில் அவனுக்கு உபநயனம் செய்தார்கள் அப்பொழுது ஸ்ரீபாதர் உடனே வேதங்களை எல்லாம் அங்குள்ளவர்களுக்கு போதித்தார் இதை கேட்ட அங்குள்ளவர்கள் எல்லோரும் இப்படி குருவிடம் எதுவுமே கற்காமல் வேதங்களை கூறுவது அந்த பகவானான தத்தாத்ரேயராலேயே முடியுமே தவிர சாமான்யமான நம்மைப் போல உள்ளவர்களுக்கு முடியாது ஆகவே இவர் மும்மூர்த்திகளின் மறு அவதாரமே என்று எண்ணி பாலகன் என்று பார்க்காமல் அவரின் பாதங்களை தொட்டு வணங்கலானார்கள் இப்படி அவன் பதினாறு வயது அடைந்தான் அப்பொழுது தந்தை அப்பல ராஜு திருமணம் செய்ய நினைத்து பெண்ணை பார்க்கலானார் இதை தெரிந்து கொண்ட ஸ்ரீபாதர் தன் தந்தையிடம் ஐயா எனக்கு கல்யாணத்திற்காக பெண்ணை தேட வேண்டாம் எல்லா சுப லட்சணங்களுடன் எனக்கு பொருத்தமான பெண் ஏற்கனவே தயாராக உள்ளாள் அவள்தான் யோகஸ்ரீ அவளை கைப்பற்றி நான் சன்னியாசியாவேன் நான் ஸ்ரீவல்லவன் என்றதினாலேயே எனக்கு பிள்ளைகள் இல்லை என்றாலும் முக்தி பெறுவேன் அதுவும் இல்லாமல் உலகிற்கு ஞானத்தை தந்து நன் மார்க்கத்தில் செல்வேன் என்றார் இதை கேட்ட தாய் தந்தையர்கள் அன்று எமக்கு இந்த பிள்ளை வரம் அளிக்கும் பொழுது கூறியதை நினைவு கூர்ந்து இந்த மகானின் குற்றுக்கு மறுப்பு தெரிவிப்பது தவறாகும் இவன் உலகை ஆள வந்த அந்த மும்மூர்த்திகளின் அவதாரம் இவரால் குரு பரம்பரை பிரகாசிக்க வேண்டும் ஆகையால் இவருக்கு நமது துன்பங்களை தெரிவித்து அவற்றை தீர்த்து வைக்க வேண்டுமென்று வேண்டுவோம் என நினைத்து கண்ணீர் மல்க ஸ்ரீபாதரிடம் அப்பனே உன்னை பார்த்த பின்பு எங்களின் துன்பங்களை எல்லாம் மறந்து நீ எங்களை வாழ்வு முடியும் வரை காப்பாற்றுவாய் என நினைத்தோம் நாங்கள் வயோதிகர்கள் ஆகிவிட்டோம் உன் சகோதரர்கள் குருடனும் ஆவார் அவர்களை யார் காப்பாற்றுவார்கள் நீங்கள் எங்களை விட்டு செல்கிறீர்கள் எங்கள் கதி என்ன என்று கேட்டார்கள் அதை கேட்ட ஸ்ரீபாதர் தாய் தந்தையர்களின் கண்ணீரை துடைத்து தன் சகோதரர்களிடம் சென்று தன் அமிர்த பார்வையால் அவர்களை ஒருவர் பின் ஒருவராக பார்த்தார் அந்த அமிர்த பார்வை பட்ட உடனே அவர்களின் உடலின் குறைகள் நீங்கி நல்ல தேகங்களை பெற்றார்கள் மற்றும் அவர்கள் வேதங்களும் சகல சாஸ்திரங்களும் பெற்று விட்டார்கள் அவர்களை பார்த்து நீங்கள் எல்லா வளமும் பெற்று பிள்ளை பேரன்களுடன் உங்களிடம் லக்ஷ்மி நிலையாய் இருப்பாள் என்று ஆசிர்வாதம் செய்தார் இந்த அற்புத காட்சியை பார்த்த தாய் தந்தைக்கு ஸ்ரீபாதர் தங்களின் தமையன் என்ற மமதை நீங்கி உலகெங்கும் இருக்கும் அவரை தன் என்று நினைத்தது தவறு என்று எண்ணி அவரிடம் பிரபு இந்த களி உங்களுக்கு பாலூட்டிய மமதையாலும் நீங்கள் உலகையாலும் பரம்பொருள் என்பதை மறந்து எங்கள் பிள்ளையாக நினைத்தோம் எங்கள் அஞ்ஞானத்தை மன்னித்துவிட்டு உங்களின் யதார்த்த ரூபத்தை காண்பித்து எங்களின் மமதியை அகற்றிவிடுங்கள் என்று வேண்டினார்கள் அப்பொழுது தன் உண்மையான ரூபத்தை அவர்களுக்கு காண்பித்தார் கோடி சூரிய ஒளியுடனும் கோடி சந்திர குழுமையுடனும் வெள்ளி மலை போல பிரகாசமான அந்த ரூபத்தை கண்டவர்களுக்கெல்லாம் தன் தேகங்களின் ஒவ்வொரு அணுவும் அமிர்தத்தை பருகியது போல உலகாங்கிதம் அடைந்தார்கள் அப்பொழுது ஸ்ரீபாதர் அம்மாவிடம் என் இந்த ரூபத்தை நீ எப்பொழுதும் தியானித்துக் கொண்டே இருந்தால் உங்களிடம் இருக்கும் அஞ்ஞான மகன்று எல்லா வளமும் பெற்று நூறாண்டுகள் வாழ்ந்து என்னிடம் ஐக்கியமாவீர்கள் என்று கூறி தன் சகோதரர்களிடம் நீங்கள் தாய் தந்தையர்களை சேவித்து சுகமாக வாழுங்கள் என்று கூறி தாய் தந்தையர்களை மூன்று முறை வலம் வந்து நான் சந்நியாசியாக அனுமதி கொடுங்கள் என்று வேண்டினார் அவர்களும் அப்படியே ஆகட்டும் என்று கூறுகையில் அவர் சந்நியாசம் பெற்று அங்கிருந்து புறப்பட்டு துவாரகை காசி பிருந்தாவனம் பத்ரி முதலிய கேத்திரங்களை தரிசித்து விட்டு பிறகு கோகர்ண கஷேத்திரத்தை வந்தடைந்தார் என்று சித்தமுனி கூறினார் அவதூத சிந்தன ஸ்ரீ குரு தத்தா